வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
கடினமான இந்த வாழ்வை இனிமையாக மாற்றுகிற Jesus வின் பெயரால் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துக்கள். எங்களை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு? நல்லா போகுதா? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வாழ்க்கை ரொம்ப எளிதாக இருக்கா உங்களுக்கு? இந்த கேள்விக்கு ஓ வாழ்க்கை அருமையாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு யாராவது சொன்னால் தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. ஏன்னா அந்த மனித வாழ்க்கை அப்படிப்பட்டது அல்ல. சிக்கல் நிறைந்தது, முட்கள் நிறைந்தது, வேதனை கண்ணீரை தரக்கூடியது. சில சமயங்களில் ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்று நாம் நினைக்கும் அளவுக்கு பல இடங்களிலிருந்து அழுத்தங்களை தரக்கூடியது. இந்த வாழ்க்கையை குறித்து, இந்த வாழ்க்கையை நமக்கு தந்த தேவன் தனது வேத புத்தகத்தை சொல்கிறார், கேளுங்கள், வாசிக்கிறேன். எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது, அது மனுஷரால் சொல்லி முடியாது. மனுஷரால் சொல்லி முடியாத அளவு வருத்தங்களால், பாரங்களால், வேதனைகளால் நிறைந்து காணப்படக்கூடியது என்று வாழ்க்கை என்று வாசிக்கிறோம். மாயை மாயை, எல்லாம் மாயை என்று இந்த உலகத்திலேயே மிக புகழ் வாய்ந்த ஞானம் மிகுந்த ஒரு மனிதன் தனது மனித வாழ்க்கை குறித்து எழுதுகிறான். எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது இந்த வாழ்க்கையானது வரக்கூடிய நாட்களில். இன்னும் இது அதிகரித்துக் கொண்டேதான் போகும் என்று நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஆம், அது உண்மைதான். நாட்கள் போக போக நமது வேதனை கூடிக்கொண்டுதான் போகிறதே ஒழிய அது குறைவது போல் எங்கும் காணப்படுவது கிடையாது. விலைவாசி உயர்வுகள், நாம் எதிர்பார்க்க முடியாத அளவு பிரச்சனைகள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படக்கூடிய கருத்து மோதல்கள், விளைவு விவாகரத்துக்கள், தாய் தகப்பன் இணைந்து குழந்தை வளர்ப்பில் பங்கெடுக்க முடியாத அளவு கருத்து வேறுபாடுகள், அதன் நிமித்தம் குழந்தையானது சரியான தாய் அன்பையோ தந்தை அன்பையோ பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு துர்பாக்கியம், சொல்லிக்கொண்டே போக முடியும். கடன் பிரச்சனை, வட்டி கட்ட முடியாமை, இது நிமித்தம் உயிரை மாய்த்து கொள்ளுதல், கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை முறைகள், பணத்தை சம்பாதிப்பதற்கு இதுதான் வழி என்ற அந்த ஒரு அருமையான பிரமாணத்தை விட்டு விலகி எப்படி வேண்டுமானால் பணத்தை சம்பாதிக்கலாம் என்று ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள் கூட்டங்கள் பெருகிக் கொண்டே போகிறது. பசி, பட்டினி, வறுமை, இவையெல்லாம் நம்மை சுழல வைக்கும் பொழுது, நம்மை மாறி மாறி தாக்கும் பொழுது, எப்போது இந்த மனித வாழ்க்கையானது எளிமையாக போகிறது நமக்கு? ஆம், மிகவும் ஒரு கடினமான வாழ்க்கையை தான் போய்கொண்டிருக்கிறோம் நாம். இதன் மத்தியில் நமது வாழ்க்கையில் தப்பிப்பதற்கு வேறு வழி இல்லை. நம் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை என்ற விளையாட்டை நீங்கள் நினைக்கும் போது முடிக்க முடியாது. தேவன் நினைக்கும் போதுதான் இந்த வாழ்க்கையை நாம் முடிக்க முடியும். அதுவரை இந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் பிரயாணித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டும். அதில் பாலைவனங்கள் வரலாம், பசி வரலாம், பட்டினி வரலாம். அவை எல்லாவற்றையும் சகித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நீங்களும் வாழ வேண்டும். உங்களை நம்பி இருக்கிற உங்கள் மனைவி, பிள்ளைகளை, கணவனை நீ வாழ வைக்க வேண்டும். சாத்தியமா? சாத்தியம்தான். நமக்கு முன்பாக உங்களை விட என்னை விட இந்த வாழ்க்கையின் கடினத்தன்மையை உணர்ந்து, இந்த வாழ்க்கையின் வேதனையும் கண்ணீரையும் உணர்ந்து வாழ்ந்த மக்கள் எவ்வளவோ மக்கள் அருமையாக இந்த வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள். அதற்கு என்ன வழி? அதைத்தான் உங்களுக்கு தேவனது பலத்தில், தேவனது இரக்கத்தால் சொல்ல விரும்புகிறோம். இரண்டு விஷயங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதை பற்றி தேவன் தனது வார்த்தையில் நல்ல ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் புத்தகம் அதிகாரம் 11:6 இப்படி வாசிக்கிறோம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலனளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இங்கு இரண்டு மிக முக்கியமான உண்மையை இந்த வாழ்க்கை கடினத்தின் மத்தியில், இந்த வாழ்க்கையின் வேதனை துக்கத்தின் மத்தியில் நாம் அருமையாய் இந்த வாழ்க்கை நடத்தி கொண்டு போவதற்கு உங்களையும் என்னையும் நமக்கு இந்த வாழ்வை கொடுத்த தேவன் ஒரு புத்திமதியை சொல்கிறார். செவி கொடுக்க நீங்கள் தயாரா? நிச்சயமாக செவி கொடுக்க வேண்டும் நாம். அதில் முதலாவது உண்மை எது? தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆம், தேவன் ஒருவர் இருக்கிறார். நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு நாத்திக உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தேவன் இல்லவே இல்லை. உங்களது பேச்சுக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் நீங்கள் யாருக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களது மனம் போனபடி நீங்கள் வாழுங்கள், உங்கள் கண் போனபடி கண்டவற்றை காணுங்கள், உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்கள் என்று நம்மை உந்தி தள்ளுகிறது, உற்சாகப்படுத்துகிறது. ஆகவேதான் பாவமானது மழுகி கிடக்கிறதுங்க. தேவன் இல்லை என்பதுதான் இப்போதைய ட்ரெண்ட், இப்போதைய ஃபேஷன். அதுங்க இப்பொழுது வாழ்க்கை வழக்க முறையாக காணப்படுகிறது. தேவன் ஒருவர் இல்லை என்று.
ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையானது, இந்த உலகமானது, உலகத்தில் நம்ம எல்லாரும் காணக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் கூட அது தேவன் ஒருவர் இருக்கிறார், கடவுள் ஒருவர் இருக்கிறார், இறைவன் ஒருவர் இருக்கிறார் என்று நமக்கு பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. ஆம், ஒரு பொருள் அது தேவனால் உண்டாக்கப்பட்டது என்று அதற்கு பின்பாக ஒரு காரணர் இருக்கிறார் என்று நமக்கு உணர்த்துகிறது. புத்தியுள்ள அறிவுள்ள எந்த மனிதனும் ஒத்துக்கொள்வான். ஆம், இந்த வானத்தை பாருங்கள், இந்த பூமியை பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள், இவையெல்லாம் இதற்கு பின்பாக ஞானமுள்ள ஒரு மதிநுட்பமுள்ள ஒரு வடிவமைப்பாளராக தேவன் இருக்கிறார் என்பதை அது உணர்த்துகிறது அல்லவா? ஆம், நட்சத்திரங்களை விட்டு விடுங்கள், வானத்தை விட்டு விடுங்கள், உங்களை நீங்கள் நோக்கி பாருங்கள். உங்களது கண், உங்களது மூளை, உங்களது இருதயம், உங்களது உடம்பில் ஓடக்கூடிய இரத்த ஓட்டங்கள், ஒரு செல், இவையெல்லாம் எவ்வளவு நுணுக்கமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்பாக இறைவன் இல்லாமல், அந்த இயேசு கிறிஸ்து என்ற அந்த சிருஷ்டிகர் இல்லாமல் வேறு யார் இதை இப்படி உருவாக்க முடியும்? தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் அன்பாகவே இருக்கிறார். அதுதான் அங்கு முக்கியம். தன்னால் படைக்கப்பட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அன்பு செய்கிறார். உங்களது வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நேர்த்தியான பாதையை வடிவமைத்து தந்த தேவனாக இருக்கிறார். தேவன் நமக்கு அமைத்து கொடுத்த அந்த பாதையை நாம் புறக்கணித்ததால் தான் தேவன் நமக்கு வகுத்து கொடுத்த அந்த வாழ்க்கை பிரமாணங்களை எல்லாம் காற்றில் பறக்க விட்டுவிட்டு நமது சுய புத்தியில் எனது கண்ணுக்கு இது பிடிக்கிறது நான் பார்ப்பேன் என்ற பாவத்தை பார்க்கும் பொழுதுதான் நம் இருதயம் கெட்டு போகிறது. பணத்தை இப்படித்தான் சம்பாதித்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தேவன் ஏற்படுத்தி கொடுத்த அந்த வாழ்க்கை முறைகளை எல்லாம் நாம் தூக்கி வீசி விட்டு விட்டு எப்படி வேண்டுமானால் பணம் சம்பாதிப்பேன், நான் சாராயத்தை காய்ச்சி அதை விற்று மற்ற மக்களுடைய குடும்பத்தை எல்லாம் அழித்து நான் பணம் சம்பாதிப்பேன் இருக்கும் பொழுது நாம் எப்படி வாழ்க்கையை வாழ முடியும்? நன்றாக ஒருவனுக்கு ஒருத்தி தான், கணவன் மனைவி மட்டுமே நேசிக்க வேண்டும், மனைவியிடத்தில் மட்டுமே பாலியல் அன்பை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற காரியத்தை விட்டுவிட்டு நாம் ஒரு திருநாயை போல பல பெண்களிடத்தில் உறவுகளை அனுபவிக்க தயாராகும் பொழுது எப்படி நமது வாழ்க்கையான சந்தோஷமாய் போக முடியும்? தேவன் அந்த பாவத்தை எப்படி தண்டிக்காமல் விட்டு விடுவார்? பாவம் மழுகி கிடக்கிறது, விபச்சார பாவங்கள் மழுகி கிடக்கிறது. ஆம், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் உண்டு. நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய உண்டு, ஒரு ஆள் உண்டு.
அதை நாம் உணர வேண்டும். தேவன் நாம் பேசுவதை, நாம் பார்ப்பதை, நாம் கேட்பதை, நாம் செய்வதை ஒவ்வொரு வினாடியும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தால் மட்டும்தான் நமது வாழ்க்கை கடினமான அந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளிவந்து தேவன் விரும்புகிறபடி அந்த பாதையில் நடக்க நம்மை உந்தி தள்ளும். ஆகவேதான் முதலாவது சொல்லுகிறார், தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். ஆம், தேவன் இருக்கிறார், அவர் அன்பாகவே இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் அன்பின் மிகுந்தவராக நமக்கு எழுதி கொடுத்த சட்டங்களை மீறும் போது அவர் தண்டிக்கிற தேவனாக கூட காணப்படுகிறார். அதை வாசிக்கிறோம். ஆகவே முதல் சத்தியம் இதுதான், தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரை இயேசு கிறிஸ்து என்று வேதமானது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவர் அன்புள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள் மிகுந்த அந்த பாதையில் அவர் நம்மோடு கூட வந்து நம்ம கண்ணீரை துடைத்து, நம்மை நேசித்து, நமக்கு வழி காண்பித்து சரியான பாதையில் நடத்துவதற்கு அவர் உற்ற துணைவனாக, உற்ற தோழனாக, கூடவே இருக்கும் தேவனாக காணப்படுகிறார். இதுதான் இந்த வாழ்க்கையுடைய வேதனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு நாம் அறிந்திருக்க வேண்டிய முதல் உண்மையாகும். இரண்டாவது, அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலனளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது உண்மை, தேவனை தேடுகிற யாருக்கும், தேவனை தேடுகிற எவருக்கும் அவர் ஆசீர்வாதம் தருகிற தேவனாக இருக்கிறார். தேவனை தேடுகிற மக்களுக்கு அவர் தகுந்த பிரதிபலன்களை தருகிற தேவனாக இருக்கிறார். இது எவ்வளவு உற்சாகமூட்டக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. இது சரித்திர உண்மை, எந்த மனிதனும் கேட்க விரும்புகிற உண்மை. தேவனை தேடுகிற இருதயம், தேவனை தேடுகிற மனதுடையவன் நிச்சயமாக அந்த வாழ்க்கை பாதையில் ஒரு வெற்றி நடை போடக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தேவையான பலனை கர்த்தர் கொடுப்பார். ஆம், தேவனை நாம் தேட வேண்டும். தேவனை தேடுவதுதான் நமது வாழ்க்கையில் முக்கியமாக முதலாவது நாம் செய்ய வேண்டிய விஷயமாக காணப்படுகிறது. பசி பட்டினியோடு இருக்கும் பொழுது நாம் மனிதனை தேடுகிறோம். நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நமக்குள்ள குற்ற உணர்வை ஊற்றும் பொழுது, நாம் செய்யக்கூடிய பாவத்தை நிமித்தம் தண்டனையானது நமது கழுத்தில் தொங்கும் பொழுது, பாவத்தின் சம்பளம் மரணம், நரகம், நரக தீயானது, தேவனது கோப ஆக்கினையானது நம்மில் கொட்டப்படுவதை பார்க்கும் பொழுது, நாம் பாவத்திலிருந்து மன்னிப்பு வேண்டுவதற்கு, இந்த வாழ்க்கையை நாம் நன்காக வாழ்வதற்கு தேவனை நோக்கி தேட வேண்டும், ஓட வேண்டும் நாம். அதைத்தான் தேவன் விரும்புகிறார்.
நாம் நமது பாவங்களிலிருந்து விடுதலை அடைவதற்காக, நாம் தேவனை தேட வேண்டும் என்பதற்காக Jesus கிறிஸ்துவாய் இருந்த அந்த தேவனானவர் இந்த பூமியில் மனிதனாக பிறந்து அவர் சிலுவையில் நமது பாவங்களுக்காக நாம் அடைய வேண்டிய மரண தண்டனையை நமக்காக சிலுவையில் ஏற்றுக்கொண்ட ஒரு தேவனாக இருக்கிறார். மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஒரு தேவனாகவும் இருக்கிறார் அவர். இந்த Jesus வை நாம் தேடும் பொழுது தேடுகிற அந்த மனிதனுக்கு பாவ மன்னிப்பை தருகிறார். இந்த வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை தருகிறார். இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை, சமாதானத்தை தருகிறார். ஐஸ்வர்யத்தை அவர் தருகிறார். நாம் சாகும் வரைக்கும் இந்த வாழ்க்கையை கடினமான பாதையில் நாம் நம்பிக்கையோடு தைரியத்தோடு முன்னேறி போவதற்கு தேவையான ஒரு உற்சாகத்தை அவர் தருகிறார். ஆம், தேவன் ஒருவர் உண்டு என்றும் அவர் Jesus கிறிஸ்துவாக இருக்கிறார் என்றும் அவர் நமது பாவங்களுக்காக சிலுவையில் நமக்காக உயிரையே தந்து உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் பிரதிபலனாக நித்தியமான ஜீவனை, முடிவில்லாத வாழ்வை தருகிறார். பாவ மன்னிப்பை தருகிறார். அருமையான சந்தோஷமான சமாதானமான குடும்ப வாழ்வை தருகிறார். இவையெல்லாம் தேவன் இரக்கத்தினால் இலவசமாக நமக்கு தருகிறார். பிரியமானவர்களே, ஏன் நீங்கள் தேவனை விசுவாசிப்பதில்லை? உங்களது வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற பாவங்கள் உங்கள் இருதயங்களை குற்ற உணர்வில் அமிழ்த்தும் பொழுது ஏன் அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு சிலுவையில் உயிரையே தந்த Jesus விடம் ஏன் வருவதில்லை? நீங்கள் எது உங்களை தடுத்து நிறுத்துகிறது? எதுவும் தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, Jesus கிறிஸ்துவானவர் உங்களுக்காகவே பூமியில் மனிதனாக பிறந்தார். உங்களுக்காகவே உங்களது பாவங்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிரையே தந்து உயிரோடு எழுந்திருக்கிறார். இந்த Jesus வை நீங்கள் எப்படி மறுதலிக்க முடியும்? இந்த Jesus என்ற தேவன் இல்லை என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும் உங்களால்? அவர் உயிருள்ளவராக இருக்கிறார். அந்த Jesus வை தேடும் பொழுது, Jesus வே எனது பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கையானது என்னால் வாழ முடியாத அளவுக்கு என் சக்திக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், என்னை பலப்படுத்தும், இந்த வாழ்க்கையை தரக்கூடிய பாரங்களை தூக்கி சுமப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லும் பொழுது அவர் உங்களது வாழ்க்கையின் பாரங்களை அவர் தூக்கி சுமக்க தயாராக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று உங்களை அன்போடு அழைக்கிறார். நமது பாவ சுமையை, இந்த வாழ்க்கை தருகிற பார சுமையை அவர் உங்களுக்காக சிலுவையில் தூக்கி சுமந்த தேவனாக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை நீங்கள் புறமே தள்ளலாம். இந்த படிப்பு எனக்கு வேண்டாம், இந்த வேலை எனக்கு வேண்டாம், இந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம் என்று நீங்கள், இந்த மனிதன் எனக்கு வேண்டாம் என்று யாரை வேண்டுமானாலும் தள்ளிவிடலாம். நீங்கள் நஷ்டம் குறைவாகத்தான் காணப்படும். ஆனால் உங்களை படைத்த, நீங்கள் பாவத்தில் விழுந்த போது உங்கள் பாவத்தை அழித்து விடாமல் உங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக மனிதனாகவே உலகத்தில் பிறந்து உங்களது பாவங்களுக்காக நீங்கள் அடைய வேண்டிய மரண தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் உங்களுக்காக உயிரையே தந்து அன்பு செய்த அந்த Jesus வை நீங்கள் புறம்பே தள்ளிவிட்டால் வேறு யார் உங்களுக்கு உதவி செய்யக்கூடும்? வேறு யார் உங்களுக்கு இருக்கிறார்கள்? இந்த Jesus வை விட்டால் அந்த Jesus உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அந்த Jesus விடம் வாருங்கள், அவரை தேடுங்கள். இந்த உலகமானது தேவனை தேடுவதற்கு உங்களை அனுமதிக்காமல் இருக்கக்கூடும். 24 மணி நேரத்தில் 25 மணி நேரங்கள் உங்களுக்கு வேலை, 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 பணத்தை சம்பாதியுங்கள், வேலை செய்யுங்கள் என்று தேவனை தேடுவதற்கு நேரம் ஒதுக்காமல் உங்களை எப்பொழுதும் வேலை பளுவோடு வைத்திருக்கக்கூடும். ஆனால் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஒதுக்கி தள்ளிவிட்டு நீங்கள் Jesus விடம் ஓடி வாருங்கள், அவரை தேடுங்கள். உங்களது பாவ மன்னிப்புக்காக அவரை தேடுங்கள், உங்களது ஆத்தும நிம்மதிக்காக தேடுங்கள், உங்கள் மன நிம்மதிக்காக தேடுங்கள், உங்களது வாழ்க்கையின் சந்தோஷத்துக்காக, சமாதானத்திற்காக, அருமையான குடும்ப வாழ்க்கைக்காக, அன்பான மனைவியோடு கூட சந்தோஷமாய் வாழ்வதற்காக, உங்கள் பிள்ளைகளை இந்த பூமியில் நல்ல பிள்ளைகளாக பெற்று வளர்ப்பதற்காக நீங்கள் Jesus வை தேடுங்கள். அவரது சிலுவையில் வழிந்தோடுகிற ரத்தத்திலிருந்து உங்களது வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான எல்லா விதமான பலனையும் கிருபைகளையும் சமாதானத்தையும் அவர் அளவில்லாமல் தருகிறார், தாராளமாய் தருகிறார். அந்த Jesus விடம் உங்கள் இருதயத்தை ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாகவே Jesus தன்னை தேடுகிற யாரையும் அவர் கைவிடுவதில்லை. நூற்றுக்கணக்கான மக்கள் Jesus வை நோக்கி வந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் Jesus வை நோக்கி வந்திருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டு வரை லட்சக்கணக்கான மக்கள் Jesus விடம் வந்து தங்களது பாவங்களை எல்லாவற்றையும் அவரிடத்தில் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்றிருக்கிறார்கள். Jesus வோடு சிலுவையில் அறையப்பட்ட போது ஒரு திருடன் Jesus விடம் பாவ மன்னிப்பு பெற்றுக் கொண்டான். Jesus உலகத்தில் வாழ்ந்த போது 7 பேய்கள் பெற்ற 7 பேய் இருந்த அந்த பெண்ணானவர் விடுதலை பெற்றிருக்கிறார். விபச்சார பாவத்தில் விழுந்த மக்கள் Jesus விடம் மன்னிப்பு பெற்றிருக்கிறார்கள். பசியோடு பட்டினியோடு தங்களை அழித்து ஒழிக்கக்கூடிய குஷ்டரோகத்தினால் பாடுபட்ட வலியுள்ள வேதனையுள்ள மக்கள் Jesus விடம் வந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். Jesus விடம் வந்து பாவ மன்னிப்பை அடையாமல் போன மக்கள் ஒருவரும் இல்லை. ஆம், நீங்கள் முழு இருதயத்தோடு மனப்பூர்வமாக Jesus வை தேடினால் நிச்சயமாக அவர் உங்களுக்கு தென்படுவார். உங்களது பாவங்களை மன்னிக்க அன்போடு உங்களுக்கு அருகில் வருவார். உங்களை கட்டி அணைத்துக் கொள்வார். உங்களது தகப்பனாக, உங்களது வாழ்வின் உற்ற தோழனாக, உங்கள் வாழ்வில் நீங்கள் சிந்தக்கூடிய கண்ணீரை எல்லாம் துடைத்து சரியான பாதையில் நடத்தி உங்களுக்கு இந்த பூமியிலும் நல்ல வாழ்வை அளிப்பார். இந்த வாழ்க்கை முடிந்து போன பின்பு அவரோடு கூட முடிவில்லாத காலங்கள் வைத்து பராமரிக்கிற ஒரு அன்பான தேவனாக காணப்படுகிறார். அந்த Jesus விடம் நீங்கள் வாருங்கள்.
தேவன் ஒருவர் உண்டு. அவர் Jesus கிறிஸ்துவாக இருக்கிறார். அவர் சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி உயிரோடு எழுந்து உங்களுக்கு பிரதிபலன் அளிப்பதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரை தேடுங்கள், கண்டடைவீர்கள். அவர் தரக்கூடிய எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்று ஒரு அருமையான மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வீர்கள். அதற்கு Jesus உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.